அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்குடி பாலமுருகன். கி.வா.ஜ அவர்களுடைய சிறுகதைகளை தான் இந்த வாரம் முழுவதும் கேட்க இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு கேட்க கதை ருசி கண்ட பூனை. புத்தக வாசிப்பே பிடிக்காத ஒரு மாமியார், வாசிப்பு ரொம்ப ரொம்ப பிடித்த மருமகள், தன் மனைவியை வாசி வாசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணவன். எப்படி இவள் தன்னுடைய வாசிப்பை தொடர்ந்தாள் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக இந்த கதையில எழுதியிருக்காரு. மனைவி பேரு கமலம். கணவன் சொல்றாரு, கமலம், நான் எவ்வளவு தடவை சொல்லி சொல்லி வாய் வலி எடுத்தது தான் மிச்சம். படிப்புல உனக்கு கொஞ்சம் கூட பிரியமே இல்லை. அந்த கதை புஸ்தகத்தை வாங்கி கொண்டு வந்து உனக்கு கொடுத்து நான் ஒரு மாசமாச்சு, இன்னும் அதை நீ வாசிச்சு முடிச்ச பாடே இல்லை. என்னுடைய மனைவி வாசிக்கணும் அப்படின்னு கௌரவமா சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க உனக்கு அடுப்பூதுறதுல தான் பிரியம் இருக்கிறதே ஒழிய மிச்ச நேரத்துல எதையாவது எடுத்து வாசிப்போ அப்படிங்கிற எண்ணமே உனக்கு இருக்கிறது இல்லை அப்படின்னு கணவர் சொல்றாரு. என்ன நீங்க குத்தம் சொல்றதுல என்ன பிரயோஜனம்? எனக்கா படிக்கிறதுல பிரியம் இல்லை? தினத்துக்கு ஒரு புஸ்தகம் வாசித்து தீர்த்து விட மாட்டேனா? இங்க வர்றதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல எவ்வளவு புஸ்தகங்கள் நான் வாசிக்கல. என்ன செய்வேன்? வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு வீண் பொழுது போக்குறதுல எனக்கு கொஞ்சம் கூட பிரியம் இல்லை. உங்களுக்கு நான் பதில் சொல்வனா, அத்தைக்கு பதில் சொல்வனா? அவங்களுக்கோ புத்தகத்தோட ருசி கொஞ்சம் கூட தெரியல. அந்த ரசம் தெரிஞ்சா என்ன படிக்க வேணாம்னு தடுப்பாங்களா? அவங்க மேலையும் குத்தம் இல்லை. இப்போ வேணா கொஞ்சம் படிக்கட்டுமா? அப்ப போதும் போதும் நீ படிச்சது, எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, வா கொஞ்சம் காலை பிடிச்சு விடி அப்படின்னு கணவர் சொல்றாரு. கமலா என்னதான் செய்வா? அவ பிறந்த வீட்டுல ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. எல்லா நேரமும் புஸ்தகமும் கையுமா தான் இருப்பா. அவ வாசிக்காத தமிழ் கதைகளே இல்லை, அவ படிச்சு பார்க்காத தமிழ் பத்திரிகைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். புத்தகம் வந்தவுடன் வேலைகளை கடகடான்னு செஞ்சுட்டு மீதி நேரமெல்லாம் படிக்க ஆரம்பிப்பா. இங்கேயும் அதே மாதிரி தான் பண்ண ஆரம்பிச்சா. ஆனா அவளுடைய மாமியா வருவா, என்னடி இது, ரெண்டாம் வேலைக்கு தோசைக்கு நினைச்சதை மறந்துட்டியோ, அரைக்கிறது தானே அதை, அதுக்குள்ள புத்தகத்தை எடுத்து வாசிக்க உட்காந்துட்டேயா? உன்னுடைய புருஷனுக்கு நீ குமாஸ்தா வேலை பார்க்க போறியா, இல்ல வாத்தியாரிச்சி வேலை பார்க்க போறியா? தலைக்கு மேல காரியம் இருக்கு, அதுக்குள்ள புக்கு வாசிப்பு என்ன வேண்டி கிடக்கு அப்படிம்பா. இல்லத்த, இன்னும் கொஞ்சம் ஊறுச்சுன்னா நல்லா அரைக்கலாம்னு நினைச்சேன். இன்னும் என்ன ஊறணும்? காலையில எட்டு மணிக்கே நினைச்சது, இன்னும் ஊறாமலா கிடக்க போது. வாசிச்சு வாசிச்சு இந்த வாய் மட்டும் நல்லா பழகி இருக்கு, சோம்பலுக்கு ஒரு குறைச்சலும் இல்லை. அத்தை இதோ இதோ இப்ப அரைச்சிடுற அத்தை. இது ஒரு நாள் நடைபெற காட்சி. எல்லா வேலையும் குறைவில்லாம கமலம் செஞ்சுட்டா. தோசைக்கும் அரைச்சாச்சு, புருஷனோட துணிமணிகளை மடிச்சு வச்சாச்சு, அத்தைக்கு ரொம்ப பிரியமான மொந்தம்பழமும் வாங்கி வச்சாச்சு.
புருஷன் ரெண்டு வார வாரங்களுக்கு முன்னாடி வாங்கி கொண்டு வந்த மங்கையர்க்கரசியின் காதல் அப்படிங்கிற புஸ்தகத்தை வாசிக்கலான்னு உக்காந்தா. அஞ்சு நிமிஷம் இருக்கும். பக்கத்து வீட்டுக்கு வம்பளுக்கு போன மாமியா அதுக்குள்ள வந்துட்டா. ஆ ஆ தெரியுமே எனக்கு, இந்த பாழா போன புஸ்தகம் உன்னை குட்டி செவிராக்கி வச்சிருக்குன்னு அப்பவே சொன்னேனே. தலையை வாரிக்கல, நெத்திய கழுவிக்கல, புருஷன் வரையில இப்படி எதுவும் தலை வாராம பொட்டு வைக்காம மூதேவி மாதிரி போய் நிக்க தெரியுது. பொம்பளை பிள்ளைக்கு ஒரு நாசுக்கு வேண்டாமா? இந்த புத்தக பைத்தியம் எப்பதான் உங்ககிட்ட இருந்து ஒளியுமோ அப்படின்னு மாமியார் குறப்பட்டுக்கிட்டே உள்ள வந்தாங்க. இல்லத்த, உங்க பிள்ளை தான் இந்த புக்கை கொடுத்து வாசிச்சு பாருன்னு சொன்னாரு. அவன் சொல்லுவான், நீயும் வாசிப்ப, ஆனா பொம்பளைகளுக்கு ஒரு வரம்பு இல்லையா? அவன் நாளைக்கு ஆபீஸ்க்கு வந்து உத்தியோகம் பார்க்க சொல்றான், நீ போறது தானே, நான் சொல்றது உனக்கு காதுல ஏறுதா? அவன் சொல்றான்னு ஒரேடியா என் வாயை அடக்க பாக்குறேன், அவன் நான் பெத்த பிள்ளை தானே. இதுக்கு மேல விட்டா விஷயம் பெரிய ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கமலம் பயந்துட்டு மாமியார் முன்னாடி புத்தகத்தை வாசிக்கிறதையே இப்ப நிறுத்திட்டா. கணவன் கிட்ட இதை பத்தி அதிகமா சொல்ல மாட்டா. அவனை அன்பால சமாதானம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அவளுக்கு இருந்தது. ஆனாலும் கணவன், நான் உனக்கு அந்த புத்தகம் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் படிச்சியா, இந்த புத்தகம் வாங்கிட்டு வந்து கொடுத்த படிச்சியா, படி படின்னு வற்புறுத்திக்கிட்டே இருந்ததுனால உண்மையை ஒருவாறு சொல்லிட்டான். இப்போ அவ புருஷன் நாராயணனுக்கு தான் தர்ம சங்கடம். அவனோட அம்மாவுக்கு அவன் மேல ரொம்ப பிரியம், கமலத்துக்கிட்டையும் பிரியம்தான். ஆனா இந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறத மட்டும் அவங்களால பார்த்துட்டு சகிக்கவே முடியாது. இதுக்கு போய் அம்மாவை கோவிச்சுக்கிறதுல நாராயணனுக்கு பிரியம் இல்லை. மற்ற எல்லா விஷயத்துலையுமே அம்மா ரெண்டு பேத்து மேலையும் காட்டிட்டு வர்ற அன்பை அவனால மறக்க முடியல. தன்னோட மனைவியோட கல்வி வீணா போகுதே அப்படின்னு வருந்துறான். என்ன செய்யறது ஒண்ணுமே தோணல. ஒரு நாள் சாயந்தரம் ஆறு மணி, கையில தமிழ் பத்திரிகையோட வீட்டுக்குள்ள வந்தா நாராயண. தினமும் இங்கிலீஷ் பத்திரிக்கை ஹிந்துவாவது இல்லை வேற ஏதாவது வாங்கிட்டு வர்றது வழக்கம். ஏது இன்னைக்கு தமிழ் பத்திரிக்கை வாங்கி வந்திருக்கீங்க அப்படின்னு கமலம் கேட்டா. இனிமேல் தினமும் இதுதான் வாங்க போறேன். ஏன் புதுசா தமிழ் அபிமானம் வந்திருக்கா என்ன? இல்லை இல்லை, உன்னை உத்தேசித்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஏன் நான் வாங்கிட்டு வந்தேன்னு உனக்கெல்லாம் பின்னாடி புரியும். இன்னைக்கு என்னடா பேப்பர்ல விசேஷம் அப்படின்னு நாராயணனோட தாய் கேட்டாங்க. இன்னைக்காம்மா கும்பகோணத்துல ஒரு பெரிய திருட்டாமா, அதை பத்தின விவரம் வந்திருக்கு. அட பெரிய திருட்டா, அட எங்க எங்க வாசிச்சு காட்டு பார்க்கலாம் அப்படின்னு தாய் கேட்டா. நாராயணன் வாசிச்சான். அவங்க அம்மா ரொம்ப ஊக்கத்தோட கேட்டுட்டு வந்தாங்க. நாராயண தமிழ் பத்திரிக்கை வாங்கி வர ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி சாப்பிடும் போதும் மற்ற சமயத்துல எல்லாம் அவன் அம்மாவுக்கு புரிகிற விஷயங்களும் உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் படிச்சு எடுத்து சொல்வான். கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி அப்புறம் அந்த சமாச்சாரத்தை பத்தி விவர பத்திரிகையில இருக்கிறதுன்னு சொல்லி அதையும் படிச்சு காமிப்பான். அம்மாவுக்கு புரியாத விஷயங்களை விளக்கி சொல்வான். இந்த வழக்கம் கிட்டத்தட்ட மூணு மாசமா நடக்குது. நாள் தவறினாலும் இந்த சமாச்சாரங்களை கேட்பதுல அவன் அம்மா தவறதே இல்லை.
நாராயண ஒரு சமாச்சாரத்தை பாதி வாசிச்சுட்டு எனக்கு இப்போ ஒரு ஆஃபீஸ் வேலை, முக்கியமான வேலை இருக்குமான்னு போயிடுவான். உடனே மாமியார், கமலம் கமலம் இது என்ன பாதின்னு வாசிச்சு காட்டுடி வாடி அப்படின்னு கூப்பிடுவா. அப்போ பாக்கி பாதியை அவ படிச்சு காட்டுவா. இப்படி தினமும் பத்திரிக்கை வாசிக்கிறதுல இருந்து வார பத்திரிகைகள், மார பத்து மாத பத்திரிக்கை வாசிக்கிற வழக்கம் வந்துச்சு. அதை தாண்டி இப்போ கதை புஸ்தகங்களும் வாசிச்சு கேட்குற அளவுக்கு நாராயணனோட தாய் வளர்ந்துட்டாங்க. இப்போ நாராயணன் எல்லாம் அம்மா பக்கத்துல வர்றதே இல்லை. மாமியாக்கு எப்பவும் கமலந்தான். தான் மாமியாருக்காகவாவது வாசிச்சு சொல்லணுங்கிற மாதிரி இப்போ ஆயிட்டாவ. கமலம் கமலம் என்ன பண்ற அப்படின்ட்டு மாமியார் வந்தாங்க. அத்தை அடைக்கி நினைக்க போறேன் அப்படின்னு. போதும் போதும் ரவை உப்புமா பண்ணிடலாம், இந்த புத்தகத்துல பாக்கி பாக்கி வச்சிருக்கேன், இன்னைக்கு இதை வாசிச்சு காட்டிரு. அத்தை அவருக்கு ரவை அவ்வளவா பிடிக்காது அத்தை. இல்லாட்டி போதும், ஒரு நாள் தானே சமாளிச்சுக்கட்டும், அடைக்கி நாளைக்கு நினச்சிக்கலாம், நீ அதுவும் அரைக்க வேணாம், நான் அரைச்சிக்கிறேன், நீ கதையை வாசிச்சுக்கிட்டே இரு போது எனக்கு அப்படின்னு சொல்லி மாமியார் சொன்னாங்க. இப்படியும் ஒரு காலம் வரும்னு கமலம் நினச்சிருப்பாளா என்ன? அவளுடைய மாமியாருக்கு புத்தக ருசி காணாத போது புஸ்தகம் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப வெறுத்தா. இப்போ மாமியா ருசி கண்ட பூனை ஆயிட்டாங்க இல்லையா, அவங்கனால அந்த புத்தகத்தில் இருக்கிற விவரங்களை எல்லாம் கேட்காம இருக்க முடியல. நாராயணா ரொம்ப புத்திசாலித்தனமான வேலையை பண்ணி மனைவியை வாசிக்கவும் வச்சுட்டா, அம்மாவுக்கு புஸ்தகத்தின் மேலே காதலையும் வர வச்சுட்டான். ரொம்ப ஒரு அழகான கதை இது. நாராயணனோட அம்மாவுக்கு மட்டும் கிடையாது, சின்ன குழந்தைகளுக்கு கூட புத்தகம் வாசிக்க வைக்க இந்த பழக்கத்தை நம்ம கடைபிடிக்கலாம். சின்ன சின்ன கதைகளை சொல்லிட்டு பாதியில கதைகளை விட்டோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு அந்த புத்தகத்தின் மேலே ஆர்வம் வரும். ஸோ அந்த புத்தகத்தை படித்து காட்ட சொல்லுவாங்க. ஓரளவுக்கு அவங்களே வாசிக்கிற பக்குவம் இருந்தால் மீதி கதையை நீயே வாசிச்சுக்கோ அப்படின்னு கொடுக்கும்போது ஒரு ஆர்வம் அவங்களுக்கு வாசிக்கிறது வரும். ரொம்ப அற்புதமாக எப்படி வாசிப்பை மற்றவர்களுக்கு கடத்தலாம் அப்படிங்கிறத விளையாட்டாக இந்த சிறுகதையில் கடத்தியிருக்கிறார். சிறுகதையை வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.